ஃபுட்டெல்லாம் ஹாஸ்டல் ஃபுட்லாம் எப்படிங்க நல்லா இருக்கும்? சத்தியமா நல்லா இருக்காது.
மேக்ஸிமம் ஹாஸ்டல்னாலே பொங்கல், உப்புமா.
மில்க் வைக்கிறாங்க. ஆனா அது எப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும். பாதி தண்ணி பாதி பாலுன்ற மாதிரி இருக்கும்.
ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்கும். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இங்கெல்லாம் வந்துட்டு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் கிளீனா இருக்கும் அவங்களுக்காக, பேரண்ட்ஸ் வராங்கிறதுக்காக.
தண்ணி சுத்தம் செய்யாம இருக்கிறதுனால நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் வருது பசங்களுக்கு எல்லாருக்குமே.
இப்போ hostel owners க்குலாம் ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
வாங்குற காசுக்கு ஒழுங்கா சோறு போடுங்க.
பிரியாணி போட சொல்லுங்க.
பிரியாணி போடுறது இல்லையா?
இல்ல. பிரியாணி போட மாட்டாங்க, காஃபி கொடுக்க மாட்டாங்க.
hostel owners க்கு ரெக்வஸ்ட் வைக்கணும்னா ஃபுட்டை குவாலிட்டியா கொடுத்துருங்க.
அதனால நாங்கள் சாப்பாட்டு மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா சாப்பாடை சாப்பிட முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அப்புறம் ஃபுட்டு சாப்பிடும்போது மார்னிங் சாப்பாடு நல்லாயிருக்கும். ஆஃப்டர்நூன் வந்து கல் இருக்குங்க, ரொம்ப ஸ்டோனு, ரொம்ப பயங்கரமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது.
சாப்பாடு ரொம்ப மோசம், அவ்வளோவா க்ளீன் கிடையாது. வாட்டர் வந்து எதுவுமே க்ளீன் கிடையாது. சாப்பாடு இது மாதிரி எதுவும் சரி கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெகுலராக ஒரே ஃபுட்டு தான், ஒரே ஃபுட் திரும்ப திரும்ப வரும், அவ்வளோதான்.
குவாலிட்டி எப்படி இருக்கும்?
அவ்வளோவா நல்லா இருக்காது, க்ளீன் கிடையாது.
கிச்சன் போய் பாத்துருக்கீங்களா?
நாங்கள் பார்த்துருக்கோம், நிறைய டைம் பார்த்துருக்கோம். க்ளீன் கிடையாது அவ்வளோ. ஃபர்ஸ்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் க்ளீனாக இருக்கும் அவங்களுக்காக, பேரண்ட்ஸ் வராங்கிறதுக்காக.
வந்தாங்கன்னா க்ளீன்.
ஆமாம், அவங்க போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் ஏதோ ஓரளவு சுமார் தான், அந்த அளவுக்கு நல்லா இருக்கலாம் இருக்காது. அவ்வளோ எல்லாம் அவ்வளோவா சரி கிடையாது எதுவுமே. ஹாஸ்டலை பொறுத்தளவுக்கு அப்படி தான். ஆனால் வீட்லேருந்து யாரும் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். திரும்ப போய் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 வீக் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் இது நல்லா இருக்காது, அவ்வளோதான். டெய்லிலாம் க்ளீன் கிடையாது. 1 வீக் 1 நாள் அவ்வளோதான். டெய்லியெல்லாம் க்ளீன்.
எவ்வளவு பேர் ஸ்டே பண்ணிருப்பீங்க அந்த மாதிரி?
ரூம்க்கானா ஃபர்ஸ்ட் சொல்றது 3 மெம்பர்ஸ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அப்படியே 10 மெம்பர்ஸ் ஆகிடும்.
அப்படிதான்.
அப்படியே 10 பேர் ஆகிடும் அந்த மாதிரி.
10 பேர்.
ஆமாம், நாங்கள் படிக்கும்போது அப்படிதான், நாங்கள் இருந்த ஹாஸ்டலும் அப்படிதான். அப்படிதான் மேம்.
குடிக்கிற தண்ணி எல்லாம் பெட்டரா இருக்குமா?
குடிக்கிற தண்ணிலாம் ஒரு எல்லாம் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஸ்டல் வரோமா, ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும் ஆட்டோமேட்டிக்.
உள்ள வரப்ப சொன்ன விஷயங்கள் அப்படியே இருக்குமா இல்ல?
அதெல்லாம் டோட்டலாக அப்படியே ஃபுல்லாக மாறிடும். சாப்பாடு ரொம்ப மோசம்.
hostel owners க்குலாம் என்ன ரிக்வெஸ்ட் வைப்பீங்க உங்கள்ட்ட?
அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணா போதும்.
உள்ள வரப்ப என்ன சொல்றாங்க?
சொல்றாங்களோ அதை அப்படியே கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணா போதும். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸை பார்த்துட்டு ஒரு மாதிரியும், ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து ஒரு மாதிரியும், அது மாதிரி மாத்தாம ஒரே மாதிரி பண்ணாங்கன்னா போதும்.
ஊர்ல இருந்து ஹாஸ்டல்ல வந்து ஸ்டே பண்ணிருப்பீங்க, படிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
ஹாஸ்டல் பார்த்தனையும் எப்படி இருந்துச்சு? ஓகேவா இருந்துச்சா ஊர்ல இருந்து ஸ்டே பண்ண?
ஹாஸ்டல் பார்த்ததே ஓகேவா இல்ல. ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு தஞ்சாவூர்ல இருந்து வந்திருந்தேன். ஸோ வீட்டில் ஒரே பொண்ணுங்கிறதுனால கொஞ்சம் ஹாஸ்டல் எனக்கு செட் ஆகல.
ஓ, எப்படி இருந்துச்சு ஹாஸ்டல்?
வந்ததுமே பிடிக்கல தான். பட் ஓகே, ஃபர்ஸ்ட் யூஜி பண்றப்போ ஓகேவா இருந்துச்சு. பட் பிஜி அப்போ தான் ப்ரைவேட்ல ஹாஸ்டல் பார்த்துட்டு இருந்தேன். அது எதுவுமே செட் ஆகல, இன்ன வரைக்குமே செட் ஆகல.
என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க?
டைம்க்கு வரணும். ஓகே, டைம்க்கு வர்றதுனா ஓகே. பட் ரொம்ப டைம் 9 ஒரு 8:30க்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குது. வாங்குற ஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு இருக்க மாட்டேங்குது.
ஃபுட்டு ஹைஜீனிக்கா இருக்குமா? போய் பாத்திருக்கீங்களா?
ஹைஜீனிக்காலாம் இருக்காது. ஹாஸ்டலில் வந்துட்டு எப்போதுமே ஃபுட் ஹைஜீனிக்காக இருக்காது.
கிச்சனை போய் பாத்திருக்கீங்களா?
கிச்சன் பார்க்க ஓகேவா தான் இருக்கும். பட் ஆனால் ஃபுட் அந்த மாதிரி இருக்காது. மேக்ஸிமம் ஹாஸ்டல்னாலே பொங்கல், உப்புமா.
இதுதான் மாத்தி மாத்தி போடுறாங்க.
அதுதான். அப்புறம் இல்லாட்டி சேமியா, பாஸ்தா, நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
3 டைம்ஸுமே ஃபுட்டு கொடுத்துருவாங்கல்ல?
3 டைம்ஸ் இருக்கும்பாங்க. பட் அந்த அளவுக்குலாம் வராது எந்த ஹாஸ்டல்லையுமே.
அப்படியா?
டைமிங் டிலே ஆகும்.
டைம் லேட் ஆச்சுன்னா நமக்கு ஃபுட் கிடைக்காது இல்லையா?
நம்ம கேட்க முடியாது. கொஷின் ரைஸ் பண்ணாலும் ஓகே இன்னைக்கு ஒரு நாள் பாருங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அதே டைமிங் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அந்த மாதிரி லேட் ஆகிட்டு தான் இருக்கும். நைட் வந்துட்டு தோசை இட்லி எல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது.
அப்புறம்
நூடுல்ஸ், பாஸ்தா, சேமியா, அப்புறம் சப்பாத்தி. ஓகேவா தான் இருக்கும், க்ளீனாக தான் இருக்கும். ஹாஸ்டல்லாம் க்ளீனாக இருக்கும்.
ரெண்டல்
ரெண்டெல்லாம் அபோவ் 8க்கு மேலே தான் போகுது. 8 ஸ்டார்டிங்கே 8K தான்.
ஸ்டார்டிங்கே
அதுவும் 4 ஷேரிங் அந்த மாதிரி தான்.
4 சின்ன ரூம் இருக்கும் இல்லையா?
நான் ஏசி தான், பட் ஆனால் அதுவே 8K அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ, ஏசினா தனியா.
ஏசினா அதை விட இதாகும். இதுக்கு வந்துட்டு இபி பில் நம்மளே பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ hostel owners க்குலாம் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இத
வாங்குற காசுக்கு ஒழுங்கா சோறு போடுங்க.
எப்படி இருக்கு ஹாஸ்டல்லாம்?
மோசமா இருக்கு.
என்னென்ன ரூல்ஸ் போடுறாங்க? இல்ல ஃபுட் எல்லாம் கிடைக்குதா?
இல்ல ஃபுட்ட பொறுத்த வரைக்கும் அவ்வளோலாம் நல்லா இல்ல. நம்ம எதிர்பார்க்குற மாரி இருக்காது. நம்ம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறதுனால வந்து செட் ஆகல. ஃபுட்லாம் செட் ஆகல.
உங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து பாத்துருக்காங்களா ஹாஸ்டல் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
ஆ நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு செட் ஆகல. என்ன ஊரு வந்துட்டு வேற ஊரு, வில்லேஜ். ஸோ அதனால இங்கேருந்து வரதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. இல்ல அது வந்துட்டு ஊர் வச்சு இது பண்றாங்க. எப்படின்னா ஒரு ஒரு ஊரை வச்சு டிமாண்ட் பண்ணி ஆமா ஜட்ஜ் பண்ணி பேசுறாங்க.
ஓ, ஜட்ஜ் பண்றாங்களா? ஓகே, hostel owners உள்ள வந்தோடனே ஒரு விஷயம் சொல்லிருப்பாங்கல்ல, அதெல்லாம் போக போக அதே மாதிரி நடக்குதா?
ம். ஆ இல்ல.
என்னெல்லாம் சொன்னாங்க, என்னெல்லாம் நடக்கல?
நல்லா இருக்கும். அல்ல அந்த மாதிரி சொல்லல. வார்டன் தான் இருக்காங்க. ஸோ வார்டன் இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்களே, இது மாதிரி நல்லா இருக்கும், இப்படி நல்லா இருக்கும், அப்படி நல்லா இருக்கும், கிளீனா இருக்கும்ன்ட்டு.
ஓகே.
அது மாதிரிலாம் இல்ல.
ஆனா சொன்ன மாதிரி இல்ல.
இல்ல.
சரி, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் hostel owners க்குலாம் வைப்பீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இது எனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும், அட்லீஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி ஏதாவதுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஸ்நாக்ஸ் குடுங்க.
ஹாஸ்டல்ல ஸ்நாக்ஸ் வேணும்.
ஸ்நாக்ஸ் வேணும்.
ஓகே ஓகே.
முக்கியமா காஃபி வேணும். ஆமா ஆமா.
டீ காஃபி எதுவும் கொடுக்கறது இல்லையா? மில்க் எதுவும் வைக்கிறது இல்ல?
ம்.
அப்படியா?
மில்க் வைக்கிறாங்க. ஆனா அது எப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும். பாதி தண்ணி பாதி பாலுன்ற மாதிரி இருக்கும்.
நான்வெஜ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க
ம். ஒரு ஒரு நாள் தான்.
Weekly once. Okay, அப்போ என்ன வந்து ரெக்வஸ்ட் வைப்பீங்க?
பிரியாணி போட சொல்லுங்க.
பிரியாணி போடுறது இல்லையா?
ஆ ம்ஹ்ம். இல்ல.
ஐயோ.
பிரியாணி போட மாட்றாங்க. காஃபி குடுக்க மாட்றாங்க. மத்தபடி நல்லா இல்ல.
க்ளீன் பண்றாங்களா டெய்லியும்?
ஆ அதெல்லாம் பண்றாங்க.
இந்த டைமுக்கு மேலே ஒரு ரூம்ல இவ்வளோ பேருக்கு மேலே ஆக்குபன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லா ரூலையும் எக்ஸ்போ, ஐ மீன் மீறி வர்றது தான் பசங்களோட ஹாஸ்டல். உங்களுக்கு நிறைய படத்துல நம்ம பார்த்துருப்போம்ல, அது எல்லாமே உண்மையில் நடக்கிறது தான். பசங்க நைட்ல ஹாஸ்டல்லேருந்து வெளில போகிறது, எகிரி குச்சி வெளில போயிட்டு படத்துக்கு போகிறது, சாப்பிட போகிறது, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க. ஆனால் வார்டனை கரெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அதனால ஜாலியாக ஃபன்னாக வெளில போயிட்டு வருவோம்.
ரெண்ட் எல்லாம்
ரெண்ட் எல்லாமே அதிகம் தான் நம்மளுக்கு கம்பேர் டு வெளியில நம்ம ஸ்டே பண்ற ரெண்டோட உள்ள அதிகம் தான். அட் சேம் எதுக்காக நம்ம பசங்க வந்து உள்ள ஸ்டே பண்றாங்கன்னா, ஸோ பசங்க கூட இருப்பாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஃபுட்டெல்லாம் ஹாஸ்டல் ஃபுட்லாம் எப்படிங்க நல்லா இருக்கும்? சத்தியமாக நல்லா இருக்காது. எப்படியும் சத்தியமாக என் பசங்க ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்கானுங்க.
கொஞ்சம் கூட நல்லா இருக்காதா?
2-3 பேர் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருந்திருக்கானுங்க. வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி நான்வெஜ் போடுவாங்க. அந்த 2 வாட்டி போடுற நான்வெஜ்ஜுமே அந்த அளவுக்கு ரொம்ப ஹை ரேட்டடாலாம் இருக்காது, லோ ரேட்டடாக தான் இருக்கும். ஓகேவா இருக்கும் ஃபுட்டு. நம்ம ஃபுட்டுக்காக உள்ள இருக்க முடியாது கண்டிப்பாக. பசங்களுக்காக பசங்க உள்ள இருப்பானுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக கண்டிப்பாக பே பண்ணுவோம்.
பட் ஃபுட்டுக்கு பே பண்ணுவோம்ல?
பே பண்ணாமல் எப்படி அதான் ஃபீஸ்லேயே பிடிச்சிருவானுங்கல்ல. நம்ம இன்கேஸ் உள்ள சாப்பிட மாட்டோன்றது இல்லை.
பே பண்ணிட்டு ஆனா உள்ள சாப்பிட மாட்டீங்க.
ஸோ வேற வழி இல்லை.
அந்த அளவுக்கு இருக்காது.
ஸோ நம்ம 3 வேளையும் உள்ள சாப்பிட மாட்டோம்ல ஆப்வியஸாக. ஸோ இப்போ என்ன கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், நான் உள்ளே இருக்கேன், அந்த ஃபுட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா சரி காலையில் எழுந்து வெளில போய் சாப்பிட முடியாது. ஆஃபீஸ் கிளம்புற டைம் இல்லை காலேஜ் கிளம்புறோம், அந்த அவசரத்தில் நம்ம வெளில போய் சாப்பிட முடியாது. அதனால உள்ள அந்த பிரேக்ஃபாஸ்ட் என்ன போடுறாங்களோ தலையெழுத்துன்னு சாப்பிட்ருவோம். ஸோ மதியானம் காலேஜ் கேன்டீனோ இல்லை ஆஃபீஸ் பேண்ட்ரியோ, நைட்டு எப்படியா இருந்தாலும் பசங்களோட அவுட் போயிட்டு வெளில தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி அதெல்லாம் இல்லை, சரி பசங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்ற பட்சத்தில் நம்ம உள்ளே சாப்பிடுவோம்.
கிளீனா இருக்குமா?
இந்த கேள்வியை கேட்க நீங்க லேடிஸ் ஹாஸ்டல் கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, ஓரளவு கிளீனா இருக்கும் சொல்லலாம். பசங்க ஹாஸ்டல்லாம் கிளீனா இருக்க வாய்ப்பே இல்லைங்க.
hostel owners ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்.
hostel owners க்கு ரெக்வஸ்ட் வைக்கணும்னா ஃபுட்டை குவாலிட்டியாக கொடுத்துருங்க. பசங்களுக்கு வந்து உள்ள சேஃப்டிக்கு செக்யூரிட்டி கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா உள்ள ஏகப்பட்ட சண்டை நடக்குங்க.
ஓகே, அப்படியாங்க?
ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட சண்டை நடக்கும்.
ஆ.
செக்யூரிட்டிஸ் கொஞ்சம் எப்பயுமே 1-2 பேர் தான், ஒரு வார்டன் இருப்பாரு, ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு 4-5 பேர் எக்ஸ்ட்ரா செக்யூரிட்டிஸு, ஒரு கேட்டுக்கு ஒரு 2 பேர் அது மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சான்சஸ் இருக்குது, கொஞ்சம் சேஃபாக ரன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபுட்டு குவாலிட்டியாக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம இங்க சென்னைக்கு வந்துட்டு எப்படி சென்னை பத்தி நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இங்க வந்துட்டு எப்படி ஸ்டே பண்றது, பிளேசஸ் எல்லாம் நிறைய தெரியாது நமக்கு. எப்படி நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசணுன்றது கூட தெரியாது. நம்ம வில்லேஜ்ல இருந்து வந்திருக்கோம், எப்படி நம்ம பேசணும் அப்படின்றது கூட தெரியாது.
ம் ம்
இங்க சென்னையில இருந்து ஃபர்ஸ்ட் ஹாஸ்டலுக்குள்ள வரப்ப ரொம்ப ஊர்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். அம்மாவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். எல்லாருமே அக்கா, அம்மா, அப்பா எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இங்க வரோம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்துட்டு எல்லாமே கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு இங்க எப்படின்னு சென்னையை பத்தி நமக்கு தெரியும்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம்
ஹாஸ்டல் பார்த்து ஹாஸ்டல் எப்படி இருந்தது உங்க ஹாஸ்டல்?
ஹாஸ்டல் வந்து நம்ம வீடு அளவுக்குலாம் நம்ம இங்க தெரியும் பிடிக்காது, நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது.
ம். ஆமா.
நம்ம இங்க வந்துட்டு ஒரு கஷ்டத்துக்காக நம்ம ஒர்க் பண்றதுக்காக வந்திருக்கோம்.
ம் ம்
ஹாஸ்டல்ல வந்துட்டு எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம போற மாதிரி இருக்கும். ஃபுட்டெல்லாம் எங்க ஹாஸ்டல் எல்லா ஹாஸ்டலும் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. எங்க ஹாஸ்டல்ல நான் வடபழனி ஹாஸ்டல்ல தான் இருந்தேன்.
ம்.
நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். வார்டன் எல்லாமே கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. ஃபுட் எல்லாமே ஓகேவா தான் இருக்கும்.
ஆ.
எப்படியும் நம்ம அங்கிருந்து வந்து ஹாஸ்டல்ல இருக்கோம்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போற மாதிரி இருக்கும்.
ஆமா. வேற ஏதாவது ரூல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டாங்களா?
வேற ஏதாவதுன்னா ரூல்ஸ் இருக்கு, 10 o'clock உள்ள வர மாதிரி இருக்கும், ஹாஸ்டலுக்குள்ள வர மாதிரி. மற்றபடி வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
பேரண்ட்ஸ் வந்து பார்த்தாங்களா? ஹாஸ்டல்ல பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
பேரண்ட்ஸ் வந்து பார்த்தாங்க, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க தான். குடும்ப சுச்சுவேஷன் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டம் தான் படுவாங்க. கண்டிப்பா அவங்க சொல்ற ரூல்ஸ் எல்லாமே நம்ம கேட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு அங்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வீக்லி வந்துட்டு அவங்க டேபிள் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த இது பண்ணி தான் நம்ம வந்து ஃபுட் எல்லாமே டெய்லி வரும்.
கிச்சன் போய் பார்த்திருக்கீங்களா? Hostel kitchen?
எங்களுக்கு வந்துட்டு வெளியில இருந்தா ஃபுட்டு வரும்.
ஓகே.
இங்க இருக்கு சமைக்க மாட்டாங்க, வெளியில இருந்தோம்.
ஓகேவா இருக்குமா?
ஃபுட்டு ஓகேவா தான் இருக்கும். இப்ப இவங்கள பார்த்த உடனே பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒருத்தவங்கள பார்த்த உடனே பிடிக்காது. ஸோ அது எல்லாமே இல்லாம, பார்ஷியாலிட்டி இல்லாம எல்லாருமே ஒண்ணுதான். இப்ப எல்லாம் பொம்பளை பசங்க ஒண்ணுதான். இவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் இவங்க கிட்ட நல்லா பேசணும், இவங்க வந்துட்டு சரியா ட்ரெஸ் பண்ணாம இருக்காங்க, இவங்க கிட்ட பேசக்கூடாது, இவங்க ரொம்ப புவர் ஃபேமிலி, இவங்க ரொம்ப ஹை ஃபேமிலி அப்படின்றதெல்லாம் நம்ம வேரியேஷன் பார்க்காம ஒரு எல்லாருமே காமனா பார்க்கணும். அதுதான் நான் ஹாஸ்டல்ல வந்துட்டு வார்டனுக்கா இருக்கட்டும் யாரா இருந்தாலுமே நம்ம அதுதான் ஒருத்தவங்களை பார்த்து நம்ம பழகுறோம்னா அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸோ அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் நம்ம பழகணும். ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்கும். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இங்கெல்லாம் வந்துட்டு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரே ரெஸ்ட் ரூம்ல எல்லாருமே.
எவ்வளவு பேர் இருப்பீங்க ஒரு ரூம்ல?
ஒரு ரூம்ல என்ன ஒரு 4 மெம்பர்ஸ் இல்ல ஹால் இருக்கும். ஒரு சில hostels எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாவே இருக்காது.
ஓகே. ம்.
பெட் வந்துட்டு எல்லாருமே ஒரு 20 பீப்புள்ஸ் வந்துட்டு இது பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒரே பெட் போட்டு வச்சிருப்பாங்க.
ஓகே.
ஸோ ஃபேன் காத்து இருக்காது. அந்த மாதிரி தான் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன் இங்க வந்துட்டு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட்டு வந்தப்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. வீட்டுக்கு போன போல தோணுச்சு. ஹாஸ்டலோட எல்லா சர்வீஸ்லாம் ஒழுங்காக இல்லாத மாதிரி இருந்தது, நல்லா இல்லை. அப்புறம் போக போக பழகிடுச்சு. ரொம்ப குவாலிட்டியெல்லாம் எல்லாத்தையும் சர்வீசஸ்லாம் அதெல்லாம் பண்ணுறதில்ல. சாப்பாடு ஃபுட்டுலாம் அவ்வளோ ஒரு ஒர்த்தாக இருக்காது, குவாலிட்டியாக இருக்காது.
கிச்சன் போய் பார்த்திருக்கீங்களா? எப்படி நீட்டா இருக்குமா?
கிச்சன்லாம் பார்த்துருக்கோம்.
ஹைஜீனா இருக்குமா?
மீடியமாக தான் எல்லாமே, மீடியம் லெவல் தான் சொல்லலாம். தண்ணி நல்லா தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டி அது என்ன பண்ணாங்கனாக்கா சரி பண்ணாமல் சுத்தம் செய்யாமல் இருக்காங்க. தண்ணி சுத்தம் செய்யாமல் இருக்கிறதுனால நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் வருது பசங்களுக்கு எல்லாருக்குமே. நிறையவே வந்துட்டு இருக்கு. தண்ணிலாம் வந்துட்டு தான் இருக்கும். தண்ணிலாம் ஃபால்ட்லாம் எதுவும் இல்லை, நல்லா வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் சுத்தமாக இருக்காது, அவ்வளோதான். நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் கையில் நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் நிறைய வந்துருக்கு. கையில் எல்லா இடத்துலையும் நிறைய இன்ஃபெக்ஷன்லாம் வருது. ஆக்சுவலாக அதுக்குன்னு டைம் டேபிள் இருக்கு. ஆனால் டைம் டேபிள் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி செய்யறது இல்லை. சாப்பாடு ரேராக தான் இருக்கு எப்பயுமே. அந்த ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் செய்யறது இல்லை. வார்டன் பொறுத்த வரைக்கும் ரேரு தான். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வார்டன் வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, ரெகுலராக வந்து அட்டனன்ஸ் எடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னாக்கா இப்போ அப்படிலாம் வரதில்லை. எப்பயாவது ஒரு தடவை வராங்களே. இந்த வார்டன் மாத்தினது வந்து நாங்கள் வீக்லி ஒன் டைம் தான் பார்க்க முடியுது அவங்கள. வந்தாங்கன்னா ஒரு 1 hour இருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியான சாப்பாடு செஞ்சு கொடுத்தா போதும். சாப்பாடு ஃபுட்டு கரெக்டாக இருந்தது, அந்த மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் போதும். அதனால நாங்கள் சாப்பாட்டு மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா சாப்பாடை சாப்பிட முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாங்கள் கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. அதனால.
எங்களுது முக்கியமாக குளிக்கும் போது மார்னிங் குளிப்போம். அப்போ வந்து சுத்தமாக தண்ணியே வராது.
ஓகே.
நாங்கள் வந்து எப்படின்னா ஒன் பை ஒன்னாக குளிப்போம் நாங்கள் எப்பயுமே. அந்த அப்படி கூட குளிக்க மாட்டாங்க. குளிக்காம தான் ஒரு வாட்டி வாட்டி ஏஞ்சி வருவோம். கேட்டால் போர் ப்ராப்ளம், போர் ப்ராப்ளம் ஆச்சுன்னா உடனே சீர் பண்ண மாட்டாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் தான் சீர் பண்ணுறாங்களே. அப்புறம் ஃபுட்டு சாப்பிடும்போது மார்னிங் சாப்பாடு நல்லாயிருக்கும், ஆஃப்டர்நூன் வந்து கல் இருக்குங்க, ரொம்ப ஸ்டோனு. ரொம்ப பயங்கரமாக இருக்கும், சாப்பிடவே முடியாது.
அதை பத்தி நீங்க சொல்லிருக்கீங்களா இந்த மாதிரி கல்?
சொன்னாலும் அது மாற்றிக்க மாட்றாங்க.
அப்படியா?
கிச்சனில் போயிட்டு பார்த்தோன்னா ரொம்ப ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கு. அது கழுவ சொன்னால் எங்களை கழுவ சொல்கிறாங்க, எங்களை கழுவ சொல்கிறாங்க.
மோசமா இருக்கு, ஹைஜீன் இல்ல. அப்படியா?
ரூம்லாம் ஓகே, நாங்கள் க்ளீன் பண்ணிப்போம். கிச்சன் மட்டும் அவங்க பார்த்துக்கினா போதும். ரொம்ப ஸ்மெல்லு வரும் ஒரு மாதிரி. குடிக்கிறது தண்ணி கூட சூடாக தான் இருக்குமே, ரொம்ப சூடாக இருக்கும், குடிக்கவே முடியாது. வெளியே இருந்து தான் வாங்கிட்டு வந்து நாங்களே குடிப்போம். தண்ணி வந்தால் போதும், சாப்பாடு இருந்தால் நல்லா. சாப்பாடு தண்ணி மட்டும் போதுங்க. காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு ஒழுங்காக போனால் போதும், சாப்பிட்டு போனால் போதும்.
உங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து பாத்துருக்காங்களா ஏதாவது?
இல்லை இல்லை, வரணும்னு ஆசை தான் பட்டாங்க.
இல்ல.
ஆனால் மம்மி வந்து பார்த்தாங்கன்னா இட்டுன்னு போயிட்டாங்க கையோட.
ஆனா வந்து பார்த்தா என்ன?